Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கூற்று மற்றும் காரணம், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் கூற்று மற்றும் காரணம் வகை கேள்விகள். பின்வரும் ஒவ்வொரு வினாக்களிலும் ஒரு கூற்றும் அதன் கீழே அதற்கான காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு வாக்கியங்களில் ஒன்றை சரியான பதிலாக குறிக்கவும். இது கீழே வந்து த்ரீ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கொஸ்டின்ஸை ரீட் பண்ணி இந்த ஃபோர் ஆப்ஷன்ஸில் என்ன ஆன்சர் வந்து அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதணும். ஃபஸ்ட்டு ஃபோர் ஆப்ஷன்ஸ் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன், கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. செகண்ட் ஒன், கூற்று தவறு ஆனால் காரணம் சரி. தேர்ட் ஒன், கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஃபோர்த் ஒன், கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. இதான் வந்து இதில் கொடுக்கக்கூடிய ஃபோர் ஆப்ஷன்ஸ். ஃபஸ்ட் கொஸ்டின், கூற்று கலப்புயிரி இரு பெற்றோரையும் விட மேம்பட்டதாக இருக்கும். இந்த கூற்று வந்து சரி. கலப்புயிரி இரு பெற்றோரையும் விட மேம்பட்டதாக இருக்கும். காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கலப்பின வீரியம் தற்கலப்பில் இழக்கப்படுகிறது. கலப்பின வீரியம் தற்கலப்பில் இழக்கப்படுகிறது. இந்த காரணம் சரி. ஸோ அப்போ இரண்டுமே சரி. இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஈங்கிற ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. இதான் வந்து இதுக்குள்ள answer. Okay, next second question, கூற்று கால்சிசின் குரோமோசோம் எண்ணிக்கையை குறைக்கிறது. கால்சிசின் குரோமோசோம் எண்ணிக்கையை குறைக்கிறது. தவறு. இந்த கூற்று வந்து தவறு. நெக்ஸ்ட் காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சகோதரி குரோமோட்டிடுகள் எதிரெதிர் துருவங்களை நோக்கி நகர்வதை அது ஊக்குவிக்கிறது. இந்த காரணமும் தவறு. சகோதரி குரோமோட்டிடுகள் எதிரெதிர் துருவங்களை நோக்கி நகர்வதை அது ஊக்குவிக்கிறது. இதுவும் தவறு. ஸோ இப்போ ரெண்டுமே தவறு. இந்த ஆப்ஷன் இதில் இருக்குன்னா ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கூற்று ஆர்டி ஆர்டிஎன்ஏ தொழில்நுட்பம் கலப்பினமாக்கலை விட மேலானது. ஆர்டிஎன்ஏ தொழில்நுட்பம் கலப்பினமாக்கலை விட மேலானது. இந்த கூற்று வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் காரணம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இலக்கு உயிரினத்தில் விரும்பத்தகாத ஜீன்களை நுழைக்காமல் விரும்பத்தக்க ஜீன்கள் மட்டும் நுழைக்கப்படுகின்றன. இலக்கு உயிரினத்தில் விரும்பத்தகாத ஜீன்களை நுழைக்காமல் விரும்பத்தக்க ஜீன்கள் மட்டும் நுழைக்கப்படுகின்றன. இந்த காரணம் தவறு சரி. இந்த காரணமும் சரி. ஓகே, ஸோ அப்போ ரெண்டுமே சரி. கூற்றும் சரி, காரணமும் சரி. ஸோ அப்போ இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள கூற்று மற்றும் காரணம் அது கீழே கொடுத்துருக்கூடிய த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள எல்லா ஒன் வேர்ட் செக்ஷன்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம்.
tenth standard unit ஒன்லேருந்து யூனிட் டுவெண்ட்டி வரைக்கும் உள்ள எல்லா ஒன் வேர்ட் செக்ஷனுக்குள்ள ஆன்சர்ஸும் எல்லா கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கும் ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லா இதுக்குமே ஆன்சர்ஸ் இருக்கும், ஒன் வேர்ட்ஸ்க்கும் இருக்கும், கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கும் வந்து இருக்குது ஆன்சர்ஸ். ஸோ அது எல்லாத்துக்குமே வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து நல்லா கரெக்டாக வந்து மார்க் பண்ணி அந்த வீடியோ பார்க்கும்போதே அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு போர்ஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா படிங்க, நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுங்கள். All the best. Thank you.